ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு ஒன்று இருக்குன்னு, இந்த நட்பை பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஆழத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த சகோதரனை காட்டிலும் சொந்தமாக நேசிப்போம் என்று பைபிள் ஒரு வசனம் வாசிக்கிறோம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ஓரளவு அது வேதமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உறவு. அதில் என்ன அப்படின்னா பரிந்து பேசுகிற ஒரு சப்போர்ட் பண்ணுற ஒரு குணாதிசயம் அதில் இருக்கும். நண்பனுக்கு ஒன்றுனா போயிடுவாங்க. அப்படி நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆமாம், உயிரை கொடுக்கிற தோழர்கள் கூட இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். அப்படிலாம் சில வருஷங்களுக்கு முன்னாடி பேப்பர்லலாம் அதை வாசித்துருக்குறேன். ரெண்டு பேர் நண்பர்களாக இருந்து ஒரே தேதியில் கல்யாணம் முடித்து ஒரே ஸ்கூலில் வேலை பார்த்து கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேரில் ஒருவர் மரித்து போனார். அந்த செய்தி அவருடைய நண்பருக்கு போயிருக்கு. ரெண்டு பேருமே அறிமுகமான நாள் டெய்லி வாக்கிங் ஜோடியாக தான் போவாங்க. ஒருவர் மரித்து போனார். அவரை பார்க்க போய் அவருடைய மரணத்தில் இவருடைய மரணமும் அடைந்தது நடந்தது என்கிற ஒரு செய்தி பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தித்தாளில் பேப்பரில் வாசித்தேன். இது வாழ்ந்த நாட்கள் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி பரிந்து பேசி ஸ்கூல்லெல்லாம் அதை பார்ப்போம். ரெண்டு நண்பர்கள் இருந்தாச்சுன்னா நல்லா எவனா ரெண்டு பேரில் ஒருத்தர் நல்லா படிப்பான். அவன் பரீட்சையில் எழுதி எழுதி அவனுக்கு பேப்பர் கடத்திக்கிட்டே இருப்பான். எங்களுடைய வாழ்க்கையில் இது நடந்திருக்கு. என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவன் எனக்கு பின்னாடி தான் இருப்பான். நான் எழுதி அவனுக்கு கொடுத்துற வேண்டியது. இப்போ அவன் மரித்து போனான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பரிந்து பேசுகிறது ஒரு பெரிய நல்ல குணாதிசயம். மனுஷன் எப்போ பரிந்து பேசுவான், எப்போ ஆப்போசிட்டாக மாறுவான்னு சொல்ல முடியாது. ஆனால் இயேசு மாத்திரம்தான் பரிந்து பேசுவதில் உண்மை உள்ளவர். அப்படி ஒரு தேவனுக்கு நமக்கு இருக்கிற நட்பு அப்படி ஒரு விசேஷித்த நட்பு. நம்ம சில நேரம் உலக நட்பை வச்சு ஆண்டவரை விட்டுருந்தோம். ஆண்டவர் ஒருபோதும் விட்டுறாதீங்க, அவரை பிடிச்சிக்கிடுங்க. அவர் தான் நமக்கு சரியாய் பரிந்து பேசுகிறார். வேதத்தில் அப்படி ஒரு நட்பை பார்க்குறோம். உயிரை காட்டிலும் சிநேகித்த தாவீது யோனத்தான்.
அந்த யோனத்தான் சவுலின் மகன், அல்ல சவுலால் பகைக்கப்பட்ட தாவீதோடு கூட அவ்வளவு தூரம் நெருக்கமாக இருந்தான். சவுல் ஒரு நாள் தாவீதை கொலை செய்யணும்னு நினைக்கும் போது இவனுக்காக அவன் பரிந்து பேசுகிறான் பாருங்க. வாசிகை 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அப்படியே யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலோடே தாவீதுக்காக நலமாய் பேசி, ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்பீராக. அவன் உமக்கு விரோதமாக பாவம் செய்யவில்லை, அவன் செய்கைகள் உமக்கு மெத்த உபயோகமாயிருக்கிறது.
இதில் தன் நண்பனுக்காக பரிந்து பேசுகிறான். ஆனால் பைபிளில் பார்த்தீங்கன்னா அவன் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவன் அப்பா கூட தான் கடைசி வரைக்கும் இருந்தான், தாவீதோடு வரல. அதனால் இயேசுதான் நமக்காக சரியாய் நம் பட்சத்தில் நின்று பரிந்து பேசுகிறார். யார் எப்போ நம்மகிட்ட நேரம் என்ன பேசுகிறான், மறைமுகம் என்ன பேசுகிறான் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இயேசு இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார், சொந்த இரத்தத்தை சிந்தி. அதனால் எனக்கு பரிந்து பேச ஆள் இல்லைன்னு நினைக்கிற நினைவை இப்பொழுதே க்ளோஸ் பண்ணிடுங்க. உங்களுக்காக இயேசு பரிந்து பேசுவார், நன்மையும் தருவார். God bless you.